திங்கக்கிழமைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கண்மணி வந்து விஜயை வெளுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இங்கிட்டு பார்த்தா நம்ம வீரா வந்து கண்மணியை பிடிச்சி வெளுத்து வாங்கிடுறாங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வீரா கண்மணி ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான கோவத்தில் இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே காரணம் வந்து இவ தான், இவ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மேலே வந்து பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா விஜய் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் நில்லுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே நிப்பாட்டுறாங்க. சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பவ்யமாக பேசுகிறாங்க. ஏண்டி எவ்வளோ தைரியம் இருந்தால் இவன் என் தங்கச்சியை போய் இப்படியெல்லாம் திட்டியிருப்ப, நீ திட்டினதுனால தாண்டி அவள் வந்து இப்படி போய் படுத்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. கண்மணி வந்து ஓவராக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாத்துக்கும் காரணமே நீ தாண்டி, உன்னால தான் வந்து இப்படி ஆகிப்போச்சு. அப்போ என் தங்கச்சி மட்டும் இந்நேரம் ஏதாவது ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை உயிரோடவே விட்டுருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்மணி வந்து திட்டுறாங்க. அக்கா சும்மா இருங்கக்கா, பிறகு நீங்கள் பண்ணதெல்லாம் வந்து நான் வெளியில் சொல்லி கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நான் என்னடி பண்ணேன், என்ன எதுக்கு உன் கூட கூட்டு சேர்க்குற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாக்கா நீங்கள் கொஞ்சம் நெஞ்ச பாவமாக பண்ணியிருக்கீங்க, எக்கச்சக்க பாவம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வீரா வந்து திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் விஜி என்ன சொல்கிற, எல்லாத்துக்கும் காரணம் யார், கண்மணியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாக்கா இந்த அக்காவை பற்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா இவங்க வந்து ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் காரணமே இவங்க தான். கண்மணி என்ன பண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் அவங்க தான் வந்து இந்த பிளானே போட்டு கொடுத்தாங்க, அவங்களுக்கு வந்து சரக்கு ஊற்றி கொடுக்குறது, அதுக்கடுத்து ரூமுக்குள்ளே போகிறது எல்லாத்துக்குமே காரணம் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கண்மணி வா கண்மணி வந்து ஷாக்காகி பார்க்காங்க. ஏய் என்னடி எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாக்கா நீங்கள் எக்கச்சக்க பாவம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தான் அந்த பாவமும் பண்ணீங்க, நீங்கள் பாட்டுக்குள்ளே எல்லா பாவத்தையும் பண்ணிவிட்டு என் தலையில் கட்டினா எப்படி, எல்லா பாவத்தையுமே நம்ம தலையில் வாங்கிக்கிறதுக்கு நான் ஒன்றும் இயேசுநாதர் ஒன்றும் கிடையாதுக்கா, நானும் சாதாரண மனுஷி தான் சரியா, எனக்கும் வந்து கோபம் எல்லாமே வரத்தான் செய்யும், அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் நீங்கள் பண்ண தப்புனால தான் இப்போ வீட்டில் எல்லாருமே வந்து என்னை திட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி சொல்கிறா, விஜய் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம இவங்க க வீரா வந்து கேட்குறாங்க. ஏ இல்லை இவ பொய் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏக்கா நான் யார் மேலே வேணால் சத்தியம் பண்ணி சொல்லுவேன், எங்கள் அப்பா அம்மா மேலே, ஏன் என் மாமா மேலே கூட நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், எல்லாத்துக்கும் காரணம் வந்து கண்மணி அக்கா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது கண்மணி நீ எதுக்கு இப்படி பண்ண, நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா வந்து சொல்கிறாங்க. ஏய் இல்லடி நான் அது கிடையாதுடி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கன்னத்திலே பலார் பலார் நரைஞ்சிடுறாங்க. ஏய் அமைதியாரு, தேவையில்லாமல் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நீ என்னென்னலாம் பிளான் பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும். ஆல்ரெடி வந்து நீ மாமாவை கடத்திட்ட, அதுக்கடுத்து வந்து நீ நம்ம தங்கச்சியவே கடத்தினவு தானே, அவளோட உயிருக்கே அவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு அவள் உயிர் போனாலும் பரவாயில்ல, உனக்கு வந்து அந்த கல்யாணம் நின்றுடணும், அதானே உனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக கோவப்படுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இல்லடி நான் அப்படியெல்லாம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்மணி எவ்வளவோ சொல்கிறாங்க. இங்கே பாரு உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ பண்ணியிருப்பேன்னு தெரியும், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக வந்து நீ என்னென்னமோ பிளான் போட்ட, நான் உன்கிட்ட சொன்னேன் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி காட்டுவேன்னு சொன்னேன், கடைசியில் இந்த மாதிரி வந்து ஒரு கேவலமான செயலை செஞ்சு நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, தயவுசெய்து வந்து என் மூஞ்சிலே முழிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இங்கே பாருடி நான் சொல்கிறத கேளுடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் நீ சொல்கிறத வந்து நான் கேட்குறதா இல்லை, நான் சொல்கிறத கேளு ஒரு நிமிஷம்.
இது வரைக்கும் வந்து நீ உன்னோட வாழ்க்கையை வாழாமல் நீயே உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருந்த. நீ உன் வாழ்க்கையை கெடுத்தது மட்டும் இல்லாமல் என்னோடய வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்துக்கிட்டு இருந்த, சரியா? அதனால் வந்து இனிமேல் வந்து நான் உன் கூட வந்து பேசுகிறதா இல்லை. நீ எனக்கு வந்து அக்கா கிடையாது, நான் உனக்கு தங்கச்சி கிடையாது. நமக்கு இடையில இருந்த உறவு வந்து அறுந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஏ என்ன வீரா இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சி என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம க இவங்க விஜய் வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏய் ஒரு வழியாக வந்து குடும்பத்தையே பிரிச்சுட்டலடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் என்னக்கா பண்ணேன், நீங்கள் பண்ணதை சொன்னால் குடும்பம் பிரிஞ்சு போச்சு, அதுக்கு நான் என்ன செய்வேன், எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு விஜய் வந்து போயிடுறாங்க. கண்மணிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, பயங்கரமான கடுப்பில் வந்து திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.